நாங்களெல்லாம் அவருக்கு பக்கபலமாக இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இந்த கும்பாபிஷேகம் எப்படி நடைபெற போகிறது, கையில் காசே இல்லை, இருந்தாலும் என்ன செந்தில் என்ன பண்ணுவார், நம்ம என்ன பண்ணுறதுன்னு அதே சிந்தனை தான் எங்களுக்கெல்லாம் உண்மையிலே. ஆனால் எப்படியோ இன்றைய தினம் நல்ல முறையிலே இந்த கும்பாபிஷேகம் முடிந்திருக்கிறது. அதற்கு எங்கள் குழு தொண்டு அறக்கட்டளை உதவி செந்தில் அவர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு நாம் இந்த மரியாதை நாம் அவருக்கு செய்ய வேண்டும். இங்கே அன்னதானம் ஆலயத்திற்கு பின்வரும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஆனந்தபுரத்தினுடைய கோயில்கள் என்றால் அது செந்தில்குமார் தான் என்று என்னை ஆளாக்கிய என்னுடைய மாமனார் மரியாதைக்குரிய என்னுடைய மாமா காளிமுத்து அவர்களும், நான் இன்றைக்கு தாம்பரத்திலே வலம் வருவென்றால் எனக்கு தெய்வமாக இருந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அக்கா லட்சுமிமுத்து அவர்களுக்கு ஒரே புதல்வனாக தோன்றி இன்றைக்கு ஆனந்தபுரத்திலே 3 கோயில்கள் மிக சிறப்பாக ஆனந்த விநாயகர் ஆலயம், ஆனந்த ராமதேவர் ஆலயம், அதன் பிறகு 12 வருஷத்திற்கு முன்னால் லைன் மணி அவர்கள் கும்பாபிஷேகத்தை செய்தார்கள். அவர்கள் செய்தார்கள், பரவாயில்லை, நாங்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் பல கும்பாபிஷேகத்திற்கு சென்றிருக்கின்றோம், பல கோயில்களிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு அத்துணையும் மிஞ்சுகின்ற அளவிற்கு இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியிலே இருக்கின்ற இந்த வட்டத்திலே ஆனந்த முத்துமாரியம்மன் கோயிலை மிக சிறப்பான முறையிலே இன்றைக்கு கும்பாபிஷேகத்தை நிறைவு செய்து பல்வேறு சிக்கல்கள், பல்வேறு இடர்கள், பல்வேறு தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து இன்றைக்கு தன்னம்பிக்கை ஒன்றையே தன்னுடைய ஆதாரமாக கொண்டு மிக சிறப்பாக இன்றைக்கு இந்த கும்பாபிஷேகத்தை இன்றைக்கு சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டுக்கே செந்தில்குமாரை கும்பாபிஷேகத்திற்கு அழைத்து செல்லலாம் என்ற ஒரு நிலையை ஆனந்த முத்துமாரியம்மன் கோயிலிலே அந்த முத்துமாரியம்மனுடைய அனுகிரகத்தால் இன்றைக்கு அவர் பெற்றிருக்கின்றார். இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தியிருக்கின்றார். அவரை நாங்கள் பாராட்டுகின்ற விதத்திலே அவருக்கு உறுதுணையாக இருந்த கனகராய், என்னுடைய அருமை நண்பர் ஜி.டி. சேகர் மற்றும் பல பேர் இருக்கின்றார்கள். இருந்தாலும் மாமன்ற உறுப்பினர் விஜயானந்த் ஆகியோர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்லி, அவர் இவ்வளவு பேருக்கு கொடுக்கணும்னு துடிச்சிருக்கார். இருந்தாலும் அவரை பிடிச்சி வச்சு நாங்க இந்த அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதை இந்த ஆலயத்தின் சார்பாக செய்வதிலே நாங்கள் அத்தனை பேரும் பெருமை அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம்.
சாமி சாமி கொஞ்சம் சாமி இருங்க. இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்க பாருங்க சாமி.
நேராக பாருங்க. அண்ணா, நீங்கள் கொஞ்சம் உள்ள வாங்க. இல்லை, உங்கள் லெஃப்ட் வாங்க. அப்படி.
சார் இங்கே பாருங்க. சாமி.
ஆன்மீக புனித நீர் எல்லாருமே கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கிராண்டே வந்து இன்னைக்கு 12 பேரை சிறப்பாக வர வைத்து இன்று விழா
சாமி இங்கே பாருங்க சாமி.
ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களுக்கு எஜமான் மரியாதை செய்யப்படுகிறது. திரு கோவலன் அவர்களுக்கு எஜமான் மரியாதை செய்யப்படுகிறது.
சாமி இங்கே பாருங்க சாமி.
தம்பதி யார் என்றால்
சாமி இங்கே பாருங்க.